எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தி ஃபேக்ட்ஸ் அபவுட் ஃபார்மிங் பிஸ்னஸோட எபிசோட் 2. இந்த வீடியோவில் நம்ம வான்கோழி வளர்ப்பை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வான்கோழி வளர்ப்பு வந்து உண்மையிலேயே லாபமா இருக்கா, எப்படி இதை மார்க்கெட் பண்றது, நானும் வந்து வான்கோழி பண்ண ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
இந்த வான்கோழி வளர்ப்பை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி இதில் எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அதில் ஆல்ரெடி எனக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து தகுதியான ஆள். எங்கேயோ வந்து படிச்சுட்டோ இல்லை கேள்வி போட்டோ சொன்னோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ இதில் வந்து எனக்கு ஒரு 2.5 வருஷம் அனுபவம் இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட வான்கோழி வளர்ப்பை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த வான்கோழி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாள் குஞ்சுகளாக தான் எடுத்தோம். ஒரு நாள் குஞ்சுகள் கிட்டத்தட்ட ஒரு 1200 எடுத்தோம். கடைசியில் எங்களுக்கு வந்து ஒரு 50-60% குஞ்சுகள் தான் மீந்தது. நிறைய மார்ட்டாலிட்டி வந்தது. எங்களுக்கு வான்கோழி பற்றி தெரியாமல் எடுத்த உடனே வந்து நிறைய எடுத்துட்டோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. முதல்ல எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 50 இல்லை 100 வான்கோழி குஞ்சுகளை எடுத்து அதுக்கு தீவன செலவு எப்படி ஆகுது, நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ண முடியுது, எப்படி மார்க்கெட்டிங் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் பல்காக எடுக்க ஆரம்பிங்க. வான்கோழிகளோட விற்பனை வாய்ப்பும் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இந்த வான்கோழி வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் புதுசு, பெருசாக யாரும் வந்து சாப்பிட்டதில்லை. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வான்கோழியோட வெயிட். ஸோ வான்கோழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 8 கிலோ, சில கோழிங்க 10 கிலோ கூட வரும். நீங்கள் ஒரு விற்பனை பண்ணுற ஸ்டேஜில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 இல்லை 5 கிலோ சைஸில் வந்தால் தான் உங்களால் வந்து இதை விற்பனை பண்ண முடியும். ஒரு வீட்டுக்கு வந்து வான்கோழி வாங்குறாங்க அப்படின்னா அவங்க 5 கிலோ வாங்கி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம கறியாக வெட்டி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு நல்லா மார்க்கெட் ஆகும். பட் நிறையா பேருக்கு வந்து இந்த வான்கோழி பற்றின அவேர்னஸ் பெருசாக கிடையாது. வான்கோழினா வந்து இதை சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப பெரிய சைஸ் இருக்கும், இதுவும் நெருப்பு கோழி மாதிரி தான், இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வந்து அவங்களுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. பட் வந்து வான்கோழியோட கறி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் வான்கோழி பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்பா வேறு லெவலில் இருக்கும். இந்த கறி கடைகளில் நாட்டுக்கோழின்ற பேரில் விற்கிற அந்த ஹைப்ரிட் கோழிங்களை சாப்பிட்றத விட இந்த வான்கோழிங்களை சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட பண்ணையிலையுமே வந்து வான்கோழி பிரியாணி நம்மளே வந்து செஞ்சு சேல் பண்ணோம். பயங்கர வரவேற்பு இருந்தது.
இந்த வான்கோழிகளோட வளர்ப்பு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாட்டுக்கோழிக்கும் இதுக்கும் பெருசா வித்தியாசம்லாம் கிடையாது, சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் வரும்.
வான்கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆல்ரெடி கோழி பண்ணையில் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டே ஓல்டு குஞ்சுகளாக வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நாள் குஞ்சுகளாக பொரிச்ச உடனே கொடுப்பாங்களா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ தான் முதல் டைம் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வான்கோழிகளை வந்து ஒரு மாத குஞ்சுகளாவோ இல்லை 2 மாத குஞ்சுகளாவோ வாங்கிக்கலாம். பட் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு மாத குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. 2 மாத குஞ்சுகள்னால் 240 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துடும். பட் நீங்கள் அதிலிருந்து ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் வளர்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு 3லேருந்து 4 கிலோ ரேஞ்சுக்கு வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். இந்த வான்கோழி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வான்கோழிகளை வளர்க்குறது பெரிய விஷயம் கிடையாது. அதாவது மெயின்டைன் பண்ணுறது, அப்புறம் வந்து இதுக்கு நோய் வர்றது, அதை வந்து பாதுகாக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இதுக்கு நீங்கள் தீவனம் போடுறது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ தீவனங்கள் சாப்பிடும், நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சாப்பிடும். இங்கே பாருங்கள், இந்த வாழை மரத்தையே வந்து கீழே சாய்ச்சி இன்னொரு கரெக்டாக ஒரு 5 இல்லை 10 நிமிஷத்தில் இந்த வாழை மரமே இருக்காது, காலி பண்ணிடும். நீ என்ன தீவனம் போடலன்னா இப்படி தான் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. தீவனம் போட்டிங்கனாலும் இப்படி தான் நடக்கும். அது எதையாச்சும் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் தீவனம் போட்டு மெயின்டைன் பண்ணுறதா ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு சைடில் வந்து இந்த வளர்க்கலாம் வான்கோழின்னு எடுத்து கடைசியில் எல்லாத்தையும் விற்று இதுங்களுக்கு தீனி போட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்பாமல் தான் நாங்கள் எடுத்தோம். என்ன பெருசாக சாப்பிட்ற போகுது அப்படின்னு சொல்லி தான். பட் பயங்கரமாக சாப்பிடுது. எங்கள் லைஃப்பில் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு சாப்பிடுன்னு. பட் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு க்ரோத்தும் இருக்கும். பட் சரியான விதத்தில் எங்களால் வந்து மார்க்கெட் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், நம்மளே வந்து வேல்யூ அடிஷன் பண்ணலாம், கறிகளாக கொடுத்தாலோ இல்லை வந்து நம்ம உயிரடியாக கொடுத்து யாருக்காவது வளர்க்குறதுக்கு கொடுத்தாலோ கட்டுப்படி ஆகலை, நம்ம வேல்யூ அடிஷன் பண்ணால் தான் நமக்கு வந்து கட்டுப்படி ஆகும் அப்படின்னு யோசித்து பிரியாணி போட்டு வந்து சேல் பண்ணோம். ஓரளவுக்கு ஒரு 100லேருந்து 150 கோழிகளை வந்து பிரியாணி போட்டு காலி பண்ணோம். ஸோ நல்லாவே சேல் இருந்தது. அதுக்கப்புறம் எங்ககிட்ட பிரியாணி போடுறது கோழிகளே இல்லாமல் தான் ஸ்டாப் பண்ணோம். அவ்வளோ வந்து சூப்பராக மூவ் ஆச்சு வான்கோழி பிரியாணி. இந்த வான்கோழிகளுக்கு நீங்கள் எந்தெந்த மாதிரியான தீவனங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி ஃபஸ்ட்டு ஒரு 1.5லேருந்து 2 மாதத்துக்கு நீங்கள் கம்பெனி தீவனங்கள் தான் கொடுத்தாகணும். 2 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து மற்ற கோழிகளுக்கு போடுற மாதிரி அரிசி, அப்புறம் இந்த தவிடு, புண்ணாக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொடுக்கலாம். அப்பயும் கொஞ்சம் தீவனம் நீங்கள் போட்டு தான் ஆகணும். நீங்கள் கமர்ஷியலாக பண்ணுறீங்க, ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு கறிக்காக பண்ணுறீங்க, ஒரு 4லேருந்து 5 மாதத்துக்குள்ளே நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கம்பெனி தீவனங்கள் ஒரு 50% இருக்கணும். மற்ற தீவனங்கள் வந்து நீங்கள் ஒரு 50% கலந்துக்கலாம். அதாவது நான் மற்ற தீவனங்கள் எதாவது சொல்கிறேன்னா அரிசி, தவிடு, புண்ணாக்கு அந்த மாதிரி கலந்துக்கலாம். நீங்கள் முட்டைக்காக வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கம்பெனி தீவனங்கள் இன்னும் கூட கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு லைஃப் லாங் உங்கள் கூடயே தான் இருக்க போகுது அந்த கோழி. ஒரு லைஃப் லாங் இல்லை, ஒரு 4-5 வருஷத்துக்கு உங்கள் கூட தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் முட்டைக்காக நீங்கள் எடுக்கிற கோழிங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற கோழிங்களுக்கு நீங்கள் நினைக்கிற தீவனங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு பெருசாக எடை வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு வெயிட் இருந்தாலே வந்து முட்டை போட உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் கறிக்காக விற்கிறீங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 கிலோ ரேஞ்சில் இருந்து நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு இதில் லாபம் கிடைக்கும். ஸோ அதனால் தீவனம் வந்து நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் கொடுக்கணும். எந்த மாதிரியான ப்ரீடு, எந்த மாதிரியான பர்பஸ்க்காக நீங்கள் வளர்க்குறீங்கன்றதை பொறுத்து அது டிஃபர். நாங்கள் ஒரே டைமில் 1500 கோழி எடுத்ததுனால எங்களால் வந்து தீவனம் சமாளிக்கவே முடியல. எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. நாங்கள் முதல் டைம் வேறவா, இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடணும்னு எல்லாம் எங்களுக்கு தெரியல. வந்து வந்து கொத்திக்கிட்டே இருக்கும். அதனால் சரி பசிக்குது போலன்னு சொல்லி போட்டுகிட்டே இருந்தோம். எங்களுக்கு இந்த தொழிலுமே வந்து வழக்கம் போல் நஷ்டம்தான். நாங்கள் நஷ்டமானதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் ஒரு 100 ரூவா 200 ரூவா எடுத்து ட்ரையல் பார்த்துருந்தா ஓகே. நாங்கள் எடுத்த உடனே 1200 கோழி போட்டதுனால எங்களால் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாமல் போயிடுச்சு. பட் சேல்ஸ் வைஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணோம். ஸோ நம்ம சேனல்லையே வந்து பண்ணும்போது நமக்கு மார்க்கெட்டிங் பெருசாக பிரச்சனை இல்லை. அதுலேயும் குறிப்பாக அந்த பிரியாணி வந்து கொஞ்சம் சும்மா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது சும்மா ஒரு டைம் பாஸ்க்காக வந்து அப்பப்போ செஞ்சு சாப்பிடுவோம் பண்ணையில் ஏதாவது.
நல்லா இருக்கே, இது கொஞ்சம் சேலாக பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி லைட்டாக திங்க் பண்ணோம். சும்மா எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போமே, நம்மளே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து இந்த மாதிரி பண்ண போகிறோம், முன்னாடியே வந்து நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைமில் இந்த டேட்டில் உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும், நீங்களே வந்து வாங்கிக்கலாம், இல்லை நாங்களே ஒரு டெலிவரி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தோம். பயங்கர வரவேற்பு இருந்தது. ஓரளவுக்கு நமக்கு லாபம் கிடைச்சிது அப்படின்னா அந்த பிரியாணி போட்டு கொடுத்ததில் மட்டும்தான். நாங்களுமே ஆரம்பத்தில் கொஞ்சமான வான்கோழி எடுத்து எப்படி வந்து மார்க்கெட் இருக்குது, எப்படி சேல் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் எடுத்திருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதிகமாக எடுத்திருந்தாலும் நாங்கள் நல்லா லாபம் பார்த்துருக்கலாம். ஆக்சுவலி இந்த வான்கோழி பார்த்திங்கன்னா ஒரு சீசனல் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பல்காக எடுக்கிறவங்களுக்கு இந்த தீபாவளி, அப்புறம் இந்த கிறிஸ்மஸ், நியூ இயர் அந்த மாதிரி சீசனில் வந்து நல்லா மூவ் ஆகும். பக்ரீத் டைம்லலாம் நல்லா மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் எங்களுக்கு வந்து ஹோல்சேல் கொடுக்கறதுக்கு பெருசாக விருப்பம் இல்லை. ஏன்னா ஹோல்சேலில் எவ்வளோ கேட்பாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். 200 ரூபாயா, 180 ரூபா, 190 ரூபாலாம் கேட்பாங்க. பட் நாம் வந்து பண்ணையில் பார்த்திங்கன்னா கறி வந்து 500 ரூபாக்கும் உயிரிடம் வந்து ஒரு 350 ரூபா, 400 ரூபா ரேஞ்சில் இவங்கெல்லாம் கொடுத்துட்ருந்தோம். வளர்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல கோழி எடுக்கும்போது 400 ரூபா வரைக்கெல்லாம் கூட கொடுத்துட்ருந்தோம். ஸோ அப்படி இருந்துமே நமக்கு லாஸ் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவனம் கொஞ்சம் நிறையா செலவு பண்ணிவிட்டு, இன்னொரு விஷயம் நிறைய மார்ட்டாலிட்டி வந்து வான்கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வான்கோழிகளுக்கு நோய் வருமா, நோயே வராதுன்னு சொல்கிறாங்களே அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் கோழிகளுக்கு வர எல்லா நோய்களுமே இந்த வான்கோழிகளுக்கும் வரும். நிறைய பேர் வந்து கிறிஸ்மஸை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும்போது எல்லாருமே வந்து இந்த மே ஜூன் அந்த சீசனில் தான் வந்து எடுப்பாங்க. அப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கிற டைம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் ஃபேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா அம்மை நோய் தான். அதனால தான் வந்து எங்களுக்கு நிறைய மார்ட்டாலிட்டி வந்துருச்சு. ஒரு 3 நாளில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 70 to 80% கோழிகளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் பார்த்தோம், அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அதில் தான் நிறைய மார்ட்டாலிட்டி வந்துருச்சு. அம்மைக்கான தடுப்பூசி நாங்கள் ஒரு 45 நாளில் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 45 நாளைக்கு முன்னாடியே அம்மை பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. எல்லா கோழிகளையும் விற்றதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 100 கோழிகளை மட்டும் நிறுத்திக்கிட்டோம் பேரண்ட்டுக்காக. ஸோ அதை வச்சு குஞ்சுகளை உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே வந்து முட்டை போட ஆரம்பிச்சிது. திடீர்னு வந்து நம்ம பழைய இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு பண்ணையை ஷிஃப்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு நிலமை வரப்போ புது இடத்துக்கு போனதுக்கப்புறம் அதுக்கு சுத்தமாக செட் ஆகலை, சரியாகவே வந்து முட்டை போடவே இல்லை. அதனால் கடைசி வரைக்கும் எங்களால் சிக்ஸ் உற்பத்தி பண்ண முடியாமே போயிடுச்சு. சப்போஸ் நாங்கள் சிக்ஸ் வந்து உற்பத்தி பண்ணி சேல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா லாபமே கிடச்சிருக்கும். ஏன்னா இன்றைக்கி டே ஓல்ட் சிக்ஸே வந்து மினிமம் 60 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வச்சுருந்த சீசனில் 80 ரூபா வரைக்கும் கூட போயிட்டு இருந்தது. நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபா இல்லை 60 ரூபா கொடுத்துருந்தாலும் எங்களுக்கு அப்போ லாபம் தான். பட் அது எதுவுமே வந்து எங்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் நமக்கு ஆப்போசிட்டாக அமைஞ்சிருச்சு. அதனால் ரொம்பவே வந்து நஷ்டமான ஒரு நிலமையில தான் வந்து இந்த வான்கோழிங்களை நாங்கள் அப்போ வளர்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ மூலிமா வான்கோழி வளர்க்குறவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு 50 இல்லை 100 குஞ்சை எடுத்து வளர்த்து எப்படி மார்க்கெட் ஆகுது, எப்படி நோய் வருது, எப்படி சாப்பிடுது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பெருசாக போகலாம். ஸோ ஹோல்சேல் விற்கிறீங்களோ இல்லை வந்து நீங்கள் ரீட்டைலே விற்க போகிறீங்களோ எதுவாக இருந்தாலும் முதல்ல கொஞ்சமாக வச்சு ட்ரையல் பாருங்கள். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதுக்கப்புறம் நிறைய கோழிகளை வளர்க்க பாருங்கள். அதுதான் கரெக்டான மெத்தடும் கூட. இப்போ வந்து நம்மக்கிட்ட சுத்தமாக வான்கோழி எதுவுமே கிடையாது. ஆனால் இப்பயும் நம்மக்கிட்ட நிறைய பேர் வான்கோழி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இவ்வளோ லாஸ் ஆகி நீ திருந்த மாட்டியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நாம் வந்து இதுக்கெல்லாம் மனம் உடஞ்சி போகிறவங்க இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
கண்டிப்பாக மறுபடியும் வான்கோழி வளர்ப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். தி ஃபேக்ட்ஸ் அபவுட் ஃபார்மிங் பிஸ்னஸோட எபிசோட் 2 தான் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது ஃபார்மிங் பற்றி அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களோட டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணை மற்றும் விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும், இல்லை இந்த வீடியோ இப்போ தான் முதல் டைம் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் இதை பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும்.